அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் 836. தலைப்பு பூமி பந்து தொடர் 13. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, பூமி குறித்தும் வானங்கள் குறித்தும் அனைத்தையும் அடக்கியாலும் தொடர்ந்து துல்லியமாக இகுமடிவு நாள் வரையிலும் நிர்வகித்து இகுமடிவு நாளுக்கு பிறகும் ஏக அரசனாக இருக்கக்கூடிய அல்லாஹு ரப்புல் ஆலமீன், அவனிடமேதான் மறைவானவற்றின் திறவுகோள்கள் இருக்கின்றன. அவன் மட்டுமே வணக்கத் தகுதியானவன். அவன் மட்டுமே அனைத்தையும் படைத்து பரிபாலிப்பவன். அவன் மட்டுமே வணக்கத்திற்குரியவன். அவன் கூறுகின்றான், வஇந்தஹு மஃபாத்திஹுல் கைபி லா யஅலமுஹா இல்லாஹு வயஅலமு மா ஃபில் பர்ரி வல் பஹர் வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா வலா ஹப்பத்தின் ஃபீ லுலுமாத்தில் அர்தி வலா ரத்பின் வலா யாபிஸின் இல்லா ஃபீ கிதாபின் முபீன். அவனிடமே மறைவானவற்றின் திறவுகோள்கள் இருக்கின்றன. அவற்றை அவனன்றி எவரும் அறியார். மேலும் கரையிலும் கடலிலும் உள்ளவற்றையெல்லாம் அவன் அறிவான். அவன் அறியாமல் ஒரு இலையும் உதிர்வதில்லை. பூமியின் ஆழத்தில் அடர்ந்த இருள்களில் கிடக்கும் சிறுவித்தும் பசுமையானதும் உலர்ந்ததும் எந்த பொருளும் தெளிவான அவனுடைய பதிவேட்டில் இல்லாமல் இல்லை. ஆறாவது அத்தியாயத்தின் 59வது வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு கூறுகின்றான். பண்பாடவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அல்லாஹ் அதை தொடர்ந்தும் கூறுகின்றேன். குல் அனதுஉ மின் தூனில்லாஹி மா லா யன்ஃபஉனா வலா யதுர்ருனா வனுரத்து அலா அகாபினா பஅத இத் ஹதானா அல்லாஹு கல்லதி இஸ்தஹவத்ஹு ஷயாத்தீனு ஃபில் அர்தி ஹைரான் லஹு அஸ்ஹாபன் யதுஊனஹு இலல் ஹுதா அத்தினா குல் இன்ன ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா வஉமிர்னா லினுஸ்லிம லிரப்பில் ஆலமீன். இறை தூதரை நேர் கூறும், நமக்கு யாதொரு நன்மையும் தீமையும் செய்ய இயலாத அல்லாஹ் அல்லாதவற்றையா நாம் அழைப்போம்? அல்லாஹ் நமக்கு நேர்வழி காட்டிய பின்னரும் நாம் வழி தவறி நம் பின்புறமே திருப்பப்பட்டு விடுவோமா? அவ்வாறாயின் ஒருவனுக்கு நண்பர்கள் இருந்து அவனை அவர்கள் எங்களிடம் வந்துவிடு என நேர்வழி காட்டி அழைத்து கொண்டிருக்கும் போது ஷைத்தான் அவனை வழிதவரச் செய்தால் பூமியிலே தட்டழிந்து தருகின்றானே அவனை போன்று ஆகிவிடுவோம். இன்னும் கூறும், நிச்சயமாக அல்லாஹ் காட்டும் நேர்வழியே நேர்வழியாகும். அகிலங்களின் இறைவனுக்கே வழிபடுமாறு நாங்கள் ஏவப்பட்டுள்ளோம். 6வது அத்தியாயத்தின் 71வது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், وَهُوَ الَّذِي خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ بِالْحَقِّ وَيَوْمَ يَقُولُ كُنْ فَيَكُونُ قَوْلُهُ الْحَقُّ وَلَهُ الْمُلْكُ يَوْمَ يُنْفَخُ فِي الصُّورِ عَالِمُ الْغَيْبِ وَالشَّهَادَةِ وَهُوَ الْحَكِيمُ الْخَبِيرُ. அவன்தான் வானங்களையும் பூமியையும் உண்மையாகவே படைத்தான். அவன் ஆகுக என்று சொல்லும் நாளில் அது உடனே ஆகிவிடும். அவனுடைய வாக்கு உண்மையானது. எக்காலம் சூர் ஊதப்படும் நாளில் ஆட்சி அதிகாரம் அவனுடையதாகவே இருக்கும். அவன் மறைவானவற்றையும் பகிரங்கமானவற்றையும் அறிந்தவனாக இருக்கின்றான். அவனே பூரண ஞானமுடையோன், யாவற்றையும் நன்கறிந்தோன். 6வது அத்தியாயத்தின் 73வது வசனம். ஆம், அவன் நித்திய ஜீவன், நிலையான அரசன். அவன் ஒரே ஒருவன். அவன் எவரையும் பெறவில்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. அவனே முதலானவன், அவனே முடிவானவன், அவனே பகிரங்கமானவன், அவனே அந்தரங்கமானவன். அனைத்து செயல்பாடுகளையும் சடைவில்லாமல் சோர்வில்லாமல் சதாவும் காரியத்திலே இருந்து நிர்வகிப்பவன். அத்தகைய வல்லமையும் ஆற்றலும் மிக்க வல்ல இறைவனை மட்டுமே வணங்கி வழிபடக்கூடிய நன்மக்களாக பூமியிலே வல்ல அல்லாஹ் நம்மை ஆக்கியுள்ள வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.